புதிது வழங்கும் வாக்குப்பொட்டி.
நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு வணக்கங்கள். நாங்கள் மீண்டும் புதிது வழங்கும் வாக்குப்பொட்டி நிகழ்ச்சியில் சந்தித்திருக்கின்றோம். நாங்கள் ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற 4 பிரதான வேட்பாளர்கள் பற்றிய அலசி ஆராய்ந்திருந்தோம். அவர்களுடைய பலம், பலவீனம், ஜனாதிபதி தேர்தலில் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான இடையூறுகள் என்ன என்பதெல்லாம் நாங்கள் கடந்த நிகழ்ச்சியில் அலசி ஆராய்ந்திருந்தோம். இன்று வேறு விடயங்கள் பற்றி பேசலாம். அண்மை காலமாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தல் பிரசார மேடைகளில் தோன்றும் போது அணிந்து வரும் ஆடை பற்றி நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அவர் நேஷனல் கிட் என்று சொல்கின்ற தேசிய ஆடையை அணிந்து கொண்டு இந்த தேர்தல் பிரசார மேடைகளில் தோன்றி வருகின்றார். ரணில் விக்ரமசிங்க என்றாலே கோட் ஷூட்டுடன் தோன்றுகின்ற ஒரு மனிதராகவே எமது கண்களுக்கு அல்லது எமது மனக்கண்ணில் அவர் காட்சியாக வருவார். ஆனால் இப்போது அதிலிருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்கி இருக்கின்றார். அதாவது தேசிய ஆடையை அணிந்து கொண்டு அவர் தோன்றுவதால் தன்னை ஒரு தேசியவாதியாக, அதனூடாக ஒரு நாட்டு பற்றாளராக காண்பிப்பதற்கு முயற்சி செய்கின்றாரா என்கின்ற ஒரு எண்ணப்பாடு எங்களுக்குள் எழுகிறது. நான் கடந்த முறை ஒரு வாக்குப்பட்டி நிகழ்ச்சியில் பேசும்போது கூறியிருந்தேன், இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றவர்கள் அவர்கள் அணியும் ஆடையை வைத்து கூட அவர்களுக்கான வாக்குகளை பெற்றுக்கொள்வார்கள் என்று ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஒருவர் கூறிய விடயத்தை உங்களுக்கு நான் நினைவுபடுத்தி இருந்தேன். அதாவது இலங்கையில் இந்த தேசிய ஆடையை அணிந்து கொண்டு ஆட்சி செய்த ஜனாதிபதிகள் என்று ஒரு சிலரை நாங்கள் கூறலாம். ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச, அதே போன்று ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ போன்றவர்கள் அந்த தேசிய ஆடையை அணிபவர்களாக இருந்தார்கள். அவ்வாறு அவர்கள் அந்த தேசிய ஆடை அணிவதன் ஊடாக அவர்கள் நாட்டு பற்றாளர்களாக, இந்த தாய்மண்ணை மிகவும் நேசிப்பவர்களாக மக்களால் பார்க்கப்பட்டார்கள். அது அவர்களுக்கு அரசியலில் அமோகமான வரவேற்பையும் வழங்கியிருந்தது. ரணசிங்க பிரேமதாச என்பவர் இந்த நாட்டை மிகவும் நேசிக்கின்ற ஒருவராக மக்களால் அடையாளம் காணப்பட்டார். அந்த ஆடை அவருக்கு அவ்வாறானதொரு அடையாளத்தை பெற்றுக் கொடுத்திருந்தது. மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் அவ்வாறானதொரு அடையாளத்தை அந்த ஆடை பெற்று கொடுத்திருந்தது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க கோட் ஷூட் அணிபவராக இருந்ததால் அவர் மக்களால் அந்த அளவுக்கு அரசியலில் நேசிக்கப்படவில்லை என்கின்ற ஒரு கதையும் இருந்து வருகிறது. அதை புரிந்து கொண்டதாலோ என்னவோ இந்த தேர்தல் மேடையில் மிக அண்மை காலமாக ரணில் விக்ரமசிங்க தேசிய ஆடையை அணிந்து வருகின்றார். தேசிய ஆடையை அணிந்துவதன் ஊடாக அவர் தன்னை ஒரு நாட்டுப்பற்றாளராக அல்லது இந்த தேசத்தை நேசிக்கின்ற மக்களின் அன்புக்குரியவராக தன்னை காண்பிக்க முயற்சி செய்கிறாரோ என்கின்ற எண்ணம் எங்களுக்கு உள்ளும் எழுகிறது. தேசப்பற்று என்பது யாரின் இறுதி புகலிடம் என்கின்ற ஒரு கதை இருக்கிறது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க அந்த அளவுக்கு இறங்கி போக மாட்டார் என்று நாங்கள் நம்புகின்றோம். அடுத்ததாக சமூக ஊடகங்களில் சஜித் பிரேமதாச குறித்து முன்வைக்கப்படுகின்ற சில விமர்சனங்கள் பற்றி இங்கு பேச வேண்டி உள்ளது. சஜித் பிரேமதாச ஒரு தூர நோக்கற்ற தலைவர் அல்லது ஒரு தூர நோக்கற்ற ஒருவர், அவர் தலைமைத்துவத்துக்கு பொருத்தமற்றவர் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை அல்லது ஒரு விமர்சனத்தை அண்மையில் படிக்க கிடைத்தது. பல்வேறு அரசியல்வாதிகள், வேட்பாளர்கள் தொடர்பில் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் அல்லது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் கூட சஜித் பிரேமதாச குறித்து ஒரு விடயத்தை இங்கு முன்வைப்பது அல்லது சொல்லுவது, குறித்து காட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச போட்டியிட்ட போது ஒரு முக்கியமான விடயம் ஒன்றை அவர் முன்வைத்திருந்தார். தான் ஜனாதிபதியானால் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துக்குரிய சானிட்டரி நாப்கினை இலவசமாக வழங்கப் போவதாக அவர் கூறியிருந்தார். அதனை அப்போது அவருக்கு எதிராக போட்டியிட்ட ஜனாதிபதி வேட்பாளர்கள் கிண்டல் செய்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அவரை பேட்மேன் என்று சொல்லி கார்ட்டூன்கள் எல்லாம் வரைந்து கிண்டல் செய்ததை நாங்கள் சமூக வலைத்தளங்களில் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனாலும் சஜித் பிரேமதாசாவை கிண்டல் செய்தவர்களே இப்போது பாடசாலை மட்டத்தில் பெண் பிள்ளைகளுக்கு மாதவிடாய் காலத்தில் இந்த பேட் என்கின்ற சுகாதார துவாய்களை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். உண்மையாகவே சஜித் பிரேமதாச மிகவும் தூர நோக்குடன் அந்த விடயத்தை சிந்தித்திருந்தார். இலங்கையில் மாதவிடாய் காலத்தின் போது 70% பெண்கள் மாதவிடாய்க்குரிய அந்த பேட்களை, சானிட்டரி நப்கின்களை பயன்படுத்துவதில்லை என்கின்ற ஒரு ஆய்வு முடிவு இருக்கிறது. அதாவது மாதவிடாய் காலத்தில் 30% பெண்களே அவர்கள் இந்த சானிட்டரி நப்கின்களை பயன்படுத்துவதாக ஒரு ஆய்வு கூறுகிறது. 2021ஆம் ஆண்டில் 10 மாதவிடாய் நாப்கின்களை கொண்ட ஒரு பொதி 145 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. பின்னர் இந்த பொருளாதார நெருக்கடி உச்சம் தொட்ட போது அதன் விலை 350 ரூபாவுக்கும் அதிகமாக எகிரியது. அதனால் இந்த மாதவிடாய் நாப்கின்களை பயன்படுத்துகின்ற பெண்களின் தொகை மிகவும் குறைவடைந்ததாக சொல்லப்பட்டது. மாதவிடாய் காலத்தின் போது சானிட்டரி நப்கின்களை குறைவாக பயன்படுத்துகின்ற பெண்கள் மலையக பிரதேசத்திலேயே இருப்பதாக ஒரு ஆய்வு குறிப்பிடுகின்றது. அங்குள்ள பெண்களில் 12% மட்டும்தான் இந்த மாதவிடாய் காலத்தின் போது சானிட்டரி நப்கின்களை பயன்படுத்துவதாக அந்த ஆய்வு குறிப்பிட்டிருந்தது. சில காலங்களுக்கு முன்னர் நாங்கள் அந்த ஆய்வை கண்டிருந்தோம். அடுத்ததாக இந்த மாதவிடாய் காலத்தின் போது சானிட்டரி நப்கின்களை குறைவாக பயன்படுத்துகின்றவர்கள் ஊவா மாகாணத்தில் உள்ள பெண்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். கடந்த தேர்தலில் மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு சானிட்டரி நப்கின்களை இலவசமாக வழங்கப் போவதாக சஜித் பிரேமதாச கூறிய அந்த உறுதிமொழி மிகவும் தூர நோக்கு கொண்டது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது சஜித் பிரேமதாச கூறிய அந்த விடயத்தை இப்போதுதான் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தில் பாடசாலை மட்டத்தில் செய்து பார்க்க துவங்கி இருக்கிறார்கள். அடுத்த விடயம், நாடு முழுவதும் அதிக பிரசார தேர்தல் அலுவலகங்களை எந்தெந்த வேட்பாளர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்பதை போலீஸ் தலைமை அலுவலகம் அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் அதிகமான தேர்தல் அலுவலகங்களை அனுரகுமார திசாநாயக்க நாடு முழுவதும் வைத்திருப்பதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க 4980 பிரசார அலுவலகங்களை நாடு முழுவதும் வைத்திருக்கின்றார். அதே போன்று சஜித் பிரேமதாச 3872 தேர்தல் அலுவலகங்களையும் ரணில் விக்ரமசிங்க 1013 தேர்தல் அலுவலகங்களையும் நாடு முழுவதும் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இங்கு எழும் கேள்வி என்னவென்றால், அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே இப்போது ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருக்கின்றார், மிக நீண்ட காலமாக அரசியலில் இருக்கின்றார். அதே போன்று சஜித் பிரேமதாசவும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்றார். அவருடைய கட்சியும் ஒரு பெரிய கட்சியாக இருக்கிறது. ஆனால் மிகவும் சிறிய கட்சி இந்த சஜித் பிரேமதாச ரணில் ஆகியோருடன் ஒப்பிடும்போது ஒரு சிறிய கட்சி, குறைந்த அளவு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க கிட்டத்தட்ட 5000 தேர்தல் அலுவலகங்களை நாடு முழுவதும் வைத்திருக்கின்றார் என்பது ஆச்சரியம் அளிக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தில் சில தேர்தல் அலுவலகங்கள் உள்ள இடங்களுக்கான வாடகை பற்றி நாங்கள் விசாரித்திருந்தோம். சாதாரணமாக ஒரு சிறிய ஒரு இடத்திற்கு 25,000 ரூபாவை வாடகையாக பெற்றுக் கொள்கிறார்கள். சரி, நாங்கள் சராசரியாக 20,000 ரூபாய் என்றாலும் கூட நாடு முழுவதும் 5000 தேர்தல் அலுவலகங்களுக்கு 10 கோடி ரூபாயை செலவிட வேண்டி இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க எவ்வாறு ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச ஆகியோரை எல்லாம் விடவும் இவ்வாறு பெரியதொரு அளவில் செலவு செய்து இந்த தேர்தலை எதிர்கொள்கின்றார் என்பது இன்னும் ஆச்சரியமாகவே இருக்கிறது.
அடுத்ததாக இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டும். தேர்தல் நெருங்குகின்றது. வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது நீங்கள் கைத்தொலைபேசிகளை வாக்குச்சாவடியின் உள்ளே கொண்டு செல்ல முடியாது என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்த விடயம் ஏற்கனவே இருந்து வந்தாலும் கூட அதை கடந்த தேர்தல்களிலெல்லாம் பெரிதாக கவனித்திருக்கவில்லை. ஆனால் இம்முறை தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற்ற போது ஒருவர் தனது வாக்குச்சீட்டில் புள்ளடியிட்ட பின்னர் அதனை படமெடுத்து சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருந்தார். அதன் பிறகு இது பற்றி தேர்தல் ஆணைக்குழு மிகவும் உன்னிப்பாக கவனம் செலுத்தி இருக்கின்றது. எனவேதான் வாக்குச்சாவடிக்குள் நுழையும் எவரும் தன்னுடைய கைத்தொலைபேசியை உள்ளே கொண்டு செல்வதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் கூறியிருக்கின்றார். கடந்த காலங்களோடு ஒப்பிடும்போது இந்த தேர்தல் மிகவும் வன்முறையற்ற அமைதியான ஒரு தேர்தலாகவே சென்று கொண்டிருக்கின்றது. அது தொடர வேண்டும் என்பதே நம் எல்லோரினதும் விருப்பம். வன்முறைகள் குறைந்து செல்கிறது அல்லது வன்முறைகள் இல்லாமல் போகிறது என்றால் நாம் மென்மேலும் நாகரிகம் அடைந்த ஒரு சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பதே அதன் அர்த்தமாகும். மீண்டும் மற்றொரு வாக்குப்பட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பு வணக்கங்கள்.
புதிது வழங்கும் வாக்குப்பொட்டி.